நடிகர் Ravi Mohan Aarthi நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கின்றனர். விவாகரத்து கோரிய வழக்கில் தற்பொழுது இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கின்றனர். விவாகரத்து கோரிய வழக்கில் நடிகர் Ravi Mohan மற்றும் மனைவி Aarthi சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது நடிகர் Ravi Mohan மற்றும் அவரது மனைவி Aarthi நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். தற்போது நடிகர் ரவி மற்றும் அவரது மனைவி Aarthi தம்பதியிடையான சமரசம் பேச்சுவார்த்தை நிறைவு செய்த பிறகுதான் விவாகரத்து வழக்கு விசாரிக்கப்படும் என்று கடந்த முறை குடும்ப நல நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. அதன்படி த-, த-, தமிழ் சினிமாவில் Jayam Ravi, Kumaran, Son of Mahalakshmi, something something, Comali உள்ளிட்ட பல படங்களில் நடித்த, அ, பிரபலமான நடிகரானார் நடிகர் ரவி. இவர் Aarthi என்பவரை காதலித்து கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். பதினைந்து ஆண்டுகால திருமண உறவில் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணத்தால் இருவருமே தற்போது தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில் மனைவியிடமிருந்து விவாகரத்து கேட்டு நடிகர் ரவி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த குடும்ப நல நீதிமன்றம் சமரச மையத்தில் பேச்சுவார்த்தை நடத்த உத்தரவிட்டிருந்தது. அதன்படி நடிகர் ரவி, Aarthi ஆகியோர் சமரச தீர்வு மையத்தில் ஆஜராகி பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார்கள். இதுவரை சமரச பேச்சுவார்த்தைக்கு நடிகர் ரவி, Aarthi ஆகியோர் மூன்று மணிக்கு மேல் மத்தியஸ்தர் முன்பாக ஆஜராகி விளக்கம் அளித்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த விவாகரத்து வழக்கு இன்று மீண்டும் குடும்ப நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இருவருமே நேரில் ஆஜராகின்றார்கள். இதனை அடுத்து இந்த வழக்கின் விசாரணையை நீதிபதி ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். ஏற்கனவே இருவர் தரப்பிலுமே தனித்தனியாக தனது twitter பக்கத்தில் அறிக்கையானது வெளியிடப்பட்டிருந்தது. கெனிஷா என்றவரோடு தான் தனது வாழ்க்கை துணை என்று நடிகர் Ravi Mohan உம் அண்மையில் தனது twitter பக்கத்தில் ஒரு அறிவிக்கை வைத்திருந்தார். அதே போல நேற்றைய தினம் Aarthi தரப்பிலும் ஒரு அறிக்கையானது வெளியிடப்பட்டிருந்தது. அதில் மூன்றாவது நபருக்கு பிறகு வந்த பிறகுதான் தனது குடும்பத்தில் தனக்கும் நடிகர் ரவிக்கும் பிளவு ஏற்பட்டதாக அவர் அதில் தெரிவித்திருந்தார். தனது பிள்ளைகள் குறித்தும் நடிகர் Ravi Mohan தரப்பிலும் Aarthi தரப்பிலும் பல்வேறு கருத்துக்களையும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கானது குடும்ப நல நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது இருவருமே நீதிபதி தேன்மொழி முன்பாக நேரில் ஆஜராகியிருந்தார்கள். இருவர் தரப்பிலும் பதில் மனு தாக்கல் செய்வதற்காக அவகாசம் கேட்கப்பட்ட காரணத்தினால் தற்போது வழக்கின் விசாரணையானது ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.